திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான stalin கைது, ஒட்டுமொத்த திமுகவின் தொண்டர்களும் பரபரப்பு. அதாவது stalin-ஐ கைது செய்வதற்காக அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உளவுத்துறை கொடுத்த மிகப்பெரிய ஒரு ரிப்போர்ட் ஒன்றை கொடுத்துள்ளனர். அதில் கடந்த 4 ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் செய்த ஊழல் மற்றும் அமைச்சர்களது பட்டியல்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் முதலாவது இடத்தில் stalin, இரண்டாவது இடத்தில் உதயநிதி, மூன்றாவது இடத்தில் துரைமுருகன், தங்கம் தென்னரசு, செந்தில் பாலாஜி, KN Nehru, Ponmudi இவர்களது பெயர் இடம்பெற்றிருப்பதாக தற்பொழுது தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறை அதிகாரிகள் மூலம் மக்களை மிரட்டுவதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளும் எழுந்துள்ளது. சரி, stalin கைது செய்யப்படுவாரா என்ற கேள்விக்கு இன்னும் 9 மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட மே மாதம் 2026 சட்டசபை தேர்தல் மே மாதம் நடைபெறலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அதற்கு முன்பாக 2 மாதத்திற்கு முன்பாகவே திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு இடிவிழும், அதாவது stalin கைது உறுதி செய்யப்படும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் மக்கள் சந்தோஷமாக இல்லை என்றும் மக்கள் மனவேதனையில் இருப்பதாகவும் எங்கு பார்த்தாலும் ஊழல், மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலும் ஏற்பட்டு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி நிச்சயமாக கலைக்கப்பட வேண்டும் என்று மக்கள் கூறி வருகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிக்கு எதிராக மக்கள் போராட்டத்தையும் தொடர்ந்து விட்டார்கள். இனியும் திமுக வெற்றியடைவது கடினம்தான் என்ற ஒரு சூழலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி வேண்டாம் என்று மக்கள் கூறும் விதமாக தமிழக ஒட்டுமொத்தமாக திமுக அதிகாரங்கள் அனைத்தும் பறிக்கப்படும் அந்த நேரம் வந்துவிட்டதாகவும், உடனடியாக stalin கைது செய்யப்பட்டால் வயது மூத்த stalin அவர்கள் நிச்சயம் பாதி காலத்தை சிறையில்தான் கழிப்பார் என்றும் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கடந்த 4 நாட்கள் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை வெளியிட்டுள்ளார். கைது நடவடிக்கை உறுதியாகிவிட்டால் வாழ்நாள் முழுவதும் சிறைதான் என்பதற்கேற்ப சமூக வலைதளங்களில் அதிமுகவினர்களால் பரப்பப்பட்டு வருகிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். திமுகவின் ஆட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா அல்லது மக்கள் மிகப்பெரிய அளவில் தண்டிக்கப்பட்டு தான் இருக்கிறார்களா திமுகவின் ஆட்சியில் என்பதை மறக்காம உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.